எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா உருண்டை குழம்பு தாங்க. உருண்டை குழம்பு செய்ய நான் 100 கிராம் அளவு கடலைப்பருப்பு 2 மணி நேரம் முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. நீங்கள் 12 மணிக்கு சமைக்க போகிறீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் ஊற வச்சுடுங்க. நம்ம அரைச்சி செய்ய கரெக்டாக இருக்கும். கடலைப்பருப்பு ஊற வைக்கும்போதே நான் சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஊற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். சின்ன ஜாரில் தான் நான் அரைக்கிறேன். பெரிய ஜாரு சோம்பு காஞ்ச மிளகாலாம் அந்த அளவுக்கு அரைச்சி கொடுக்காது. சோம்பு காஞ்ச மிளகா அரைச்சின்னு வந்ததுலேயே கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். உருண்டைக்கு திட்டமான அளவு உப்பு கடலைப்பருப்புலேயே போட்டுடலாம். உருண்டைக்கு எப்படி அரைக்கணும்னா நம்ம மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரியே தான் கொரகொரப்பாக தான் அரைச்சிக்கணும். மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. கடலைப்பருப்பு அரைச்ச மாவெல்லாம் ஒன்றா கலந்து வச்சிடலாம். குழம்புக்கு நான் திட்டமான சைஸில் 3 வெங்காயம், ஒரு தக்காளி பழம், 10 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாங்க எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை ரொம்ப பொடியாக அரியலைன்னா திட்டமான சைஸில் அரிஞ்சிக்கலாம். சாம்பார் வெங்காயம் வரும் இல்லைங்களா, அந்த சைஸில் அரிஞ்சிக்கலாம். நீங்கள் சாம்பார் வெங்காயம் வச்சுருந்தாலும் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு குழம்பு தாளிச்சிக்கலாங்க. சட்டி அடுப்பில் வச்சு சட்டி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம் திட்டமாக. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம் இது ரெண்டும் தான் நான் போட்டு தாளிக்கிறேன். எண்ணெயில் நல்லா வெடித்து வந்ததும் நம்ம அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி பழத்தை போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி பழம் வதங்கி வந்ததும் குழம்புக்கு மட்டும் திட்டமாக உப்பு போட்டுக்கலாம். கம்மியாகவே போட்டுக்கலாம், ஏன்னா உருண்டைக்கும் நம்ம அதில் உப்பு போட்டிருக்கோம். உப்பை போட்டு நல்லா வதங்கி வந்த உடனே குழம்புக்கு திட்டமான அளவு மிளகாய் பொடி போட்டுக்கலாம். போட்டு வதக்கி விட்டு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம்ல, ஊற வச்சிருந்தோம்ல, அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை ஊற்றி நம்ம அரைச்சின்னு வந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி குழம்புல ஊற்றிக்கலாம். ஊற்றி தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். ஒரு கொதி வந்ததுமே நம்ம உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். நான் ஊற வச்ச கடலை பருப்பில் ஒரு 10 உருண்டை வந்திருக்கும். உருண்டை ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிடிக்க வேணாம். அப்படியே மேலோட வச்சு நம்மளுக்கு உருண்டை சைஸ் வர அளவுக்கு மட்டும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி பிடிச்சோன்னா உருண்டை விட்டு சாப்பிடவே முடியாது, கல் மாதிரி ஆகிடும்.
குழம்பு ஒரு கொதி வந்துடுச்சுங்க. நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். மெதுவாக போட்டுக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று போட்டால் உடஞ்சிடும். உருண்டை போட்டு குழம்பு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷங்குள்ளே கொதிச்சாலே உருண்டை வெந்து வந்துடும். குழம்பும் நல்லா கொதிச்சிடும். உருண்டை போட்ட உடனே குழம்ப கலக்கி விட வேணாம், உருண்டை எல்லாம் கரைஞ்சிடும். உருண்டை போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அடியிலேருந்து கலக்கி விடலாம். அடியில் பிடிக்காம இருக்கும் உருண்டை. உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் செஞ்ச மாதிரி உருண்டை குழம்பு உங்களுக்கும் செஞ்சு சாப்பிட பிடிக்கும்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.